ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம். இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. கரசை கரணம். கரணம் மிகவும் முக்கியம். திதியில் பாதி கரணம். இந்த கரசை கரணம் ஒரு சுபகரணமாகும். இந்த கரசை கரணத்திற்கான மிருகம் யானை. நீங்கள் இந்த கரசை கரணத்தில் பிறந்திருந்தால் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்யக்கூடியவராக இருப்பீங்க. சிறந்த பேச்சு திறன் உண்டு. அதிகமாக பேசக்கூடிய நபராக இருப்பீங்க. கற்பனை திறன் மிகவும் அதிகமாக இருக்கும். படம் வரைதல், கவிதை எழுதுதல், நாடகம் நடித்தல், ஆடல் பாடல், கட்டுரை போன்ற கலைத்துறைகளில் சாதிப்பவராக இருப்பீங்க. பெண்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. பெண்கள் விஷயத்தில் சற்று விலகி இருப்பது மிகவும் நல்லது. இந்த கரசை கரணத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயமாகும். நன்றி, வணக்கம்.